சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இன்றைக்கு நடைபெற தவெக மாநாட்டில் வந்து பாதுகாப்பு ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு, அடிப்படை வசதிகள் நிறைய குறைபாடு இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு சார். அதுக்கு நீங்க உங்க ட்விட்டர் தளத்துல ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
அது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
ஆமா.
ஒழுங்கா அடிப்படை வசதிகள்லாம் இல்லைன்னு தான் நினைக்கிறீங்களா?
இல்ல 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 குறைபாடுகளுக்கு ஆதரவு இல்ல.
ம்.
இது இவ்வளவு லட்சம் பேர் வர்றப்பங்க, இங்க வந்து என்னன்னா அரசாங்கமும் பெரிய சப்போர்ட் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள், நண்பர்கள் இதெல்லாம் இருக்கலாம். பட் இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடக்கும்போது அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அது கோஆபரேஷன் இருக்கணும்.
ம்.
பெரிய கோஆபரேஷன் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
அவங்க தவெகவை பொறுத்த வரைக்கும் நானும் பாக்குறேன், ஆம்புலன்ஸுகள் கிட்டத்தட்ட 300-400 ஆம்புலன்ஸ் என்னமோ நிக்குது உள்ள.
ம்.
மருத்துவ குழுக்கள் தனித்தனியா போட்டிருக்காங்க. தண்ணி டேப் போட்டு வச்சிருந்திருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைனா அது உடஞ்சிருக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து நைட்டே எல்லாம் பாட்டில் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, இதாயிடுச்சு. இன்னைக்கு லாரியில தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க போல.
ம்.
அது போக பாட்டில்கள்லயும் தண்ணி கொண்டு வந்து எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
இது இவ்வளவு பெரிய கூட்டத்துல நீங்க என்ன எவ்வளவு நீங்க சரியா பண்ணாலும் சில குறைபாடுகள் வராம வாய்ப்பே கிடையாதுங்க. இது யார் நடத்தினாலும் சரி, திமுக மாநாடு நடத்தினாலும் சரி, அதிமுக நடத்தினாலும் சரி, இது ஏன் வந்து பயங்கரமா இருக்குன்னா ஊடக வெளிச்சம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
ம். ஓகே.
இப்போ ஒரு திமுக மாநாடு நடக்குதுன்னா நமக்கு தெரியும், அந்த மாநாடு நடக்கிறப்போ ஒளிபரப்பு நடக்கும்.
ம்.
ஒரு நேரலை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாடு நடக்கிறப்போ ஐயா முதல்வர் ஐயா வந்து மேலே ஏறாங்க, இல்லை வந்து துணை முதல்வர் ஐயா வந்து மேலே ஏறாங்கன்னா அப்ப நடக்கும். இது கிட்டத்தட்ட நேத்து நைட்ல இருந்து நேரடி ஒளிபரப்பு போயிட்டு இருக்குது.
ம்.
அப்படிங்கிறப்ப நிச்சயமா அந்த குறைகள் பெருசா வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும். இது வந்து கண்டிப்பா நடக்கும்.
ஓகே சார், இந்த ரொம்ப உச்சி வெயிலா இருக்கு. ஆனா மக்கள் வர நேரத்துல ஒரு பந்தகால் கூட அமைக்கல. வெளியே வந்து உணவோட விலைகள்லாம் அதிகமா இருக்கு. தண்ணீர் பாட்டிலோட விலை ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படி ஏகப்பட்ட விலைகள் அதிகமா இருக்கு. மக்கள் ரொம்ப சிரமப்படுத்தாதா?
அது அதாங்க, இது வந்து அதான் சொல்றேனுங்க. ஊடகங்கள் வந்து என்னன்னா நேத்துல இருந்து லைவ் விட்டுட்டு எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு அவங்களோட டிஆர்பிக்கு எல்லாரும் இதுலதான் உட்காந்துருக்காங்க, சரிங்களா?
ஓகே.
இதுல அங்கு இலவசமாகவும் பல லட்சம் பொட்டலங்கள் உணவுகள் வழங்கப்படுது. இப்ப அதை கவர் பண்றதுக்கு ஆள் இல்லை, சரிங்களா? ஒரு செய்தியாளர் போய் கேட்கிறாரு, ஒரு பக்கெட்ல ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, அந்த செய்தியாளருக்கே கொடுக்குறாங்க, கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு.
ம்.
இப்போ அதைய கவர் பண்றதுக்கு ஆள் இல்லை.
ஓகே.
அங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லதை சொல்றதை விட குறைகள் சொன்னாதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா காட்சி ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்டென்ஷன் திரும்பும்.
ம்.
ஸோ அது சகஜம் தான், நான் வந்து தப்புன்னு சொல்றேன். இப்ப இதுல குறைகளே இல்லைன்னு நான் இங்க சொல்ல வரலைங்க, நிச்சயமா குறைகள் இருக்கு.
ம்.
ஆனா என்ன பிரச்சனைனா இத்தனை லட்சம் தொண்டர்கள் கூடும் போதுங்க, இத்தனை லட்சம் மக்கள் கூடும்போது இது தவிர்க்கவே இயலாத ஒரு விஷயமுங்க. அது அவங்க வந்து வேணும்னே பண்ணல, வேணும்னே அவங்க எந்த ஏற்பாடுமே செய்யாம ரொம்ப அலட்சிய போக்குடன் செயல்பட்டு ஒரு மருத்துவ முகாம் கூட அமைக்காம இருந்தாங்கன்னா பரவாயில்ல.
சரி. ம். ம்.
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு அறிக்கையிலேயே. என்ன சொன்னாரு, ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு தெளிவா, நீங்க குழந்தைகள் கூட்டு வர வேண்டாம், நீங்க வந்து அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் வர வேண்டாம், எல்லாமே அறிக்கையில சொல்லி வர வேண்டாங்கிறதான் சொன்னாங்களே தவிர நீங்க வாங்க எல்லாம் வாங்க, நான் வந்து கூட்டத்தை காட்டணும்னு அவர் சொல்லவே இல்லை.
கர்ப்பிணிகளை ம்.
அவரு அதை மீறி அவர் மேல இருக்கிற அன்பால் இங்க கூடியிருக்காங்க.
ஓகே சார், இங்க இருந்தாலும் இந்த லட்சக்கணக்கான மக்களும் வந்து ஒரு நடிகர் விஜயா தான் பார்க்க வராங்க. யாருமே கொள்கை இல்லாதவங்க, ஒரு ரசிகர்கள் மனப்பான்மையில தான் வராங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுக்கு எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்களே.
ஆமா ஆமா ஆமா. இப்ப மற்ற கட்சிகள் பூரா வந்து பாத்தீங்கன்னா இப்ப 75 வருஷமா அந்த கொள்கை குன்றுகளா இருந்து தமிழ்நாட்டை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உயர்த்தி முன்னேற்றி முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. இப்ப இந்தியா லெவல் உடனே என்ன தமிழ்நாடு சிங்கப்பூரோடங்குவான். இன்னைக்கு காசு இல்லாம நாமக்கல்ல கிட்னி வித்த துயரமெல்லாம் நடந்திருக்குதுங்க. ஏன் தமிழ்நாடு அந்த நிலைக்கு இருக்குதுங்க? இங்க அவ்வளவு காசு இருந்ததுன்னா ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாய்க்கு வட்டி கட்ட முடியாம அவன் கிட்னி வித்துருக்கானுங்க. தமிழ் மக்கள் அந்த பாட்டுல படுறாங்கங்க. அப்போ அவ்வளவு கொள்கை இருந்தா நீங்க அந்த தமிழ் மக்களுக்கு அதெல்லாம் பண்ணியிருக்கணும்ல. நான் தாவைக்காங்கிற ஒரு கட்சியே தேவைப்பட்டிருக்காதுங்க. இன்னைக்கு திராவிட கட்சிகள் அவங்கவுங்க வேலையை இப்ப அவங்க வேலை செய்யறேன்னு சொல்ல நிச்சயமா செஞ்சிருக்காங்க. ஆனா செய்யாத வேலைகள் பல கோடி வேலைகள் இருக்குது.
ம்.
அதனாலதான் இன்னொரு கட்சியே தேவைப்படுதுங்க. இவங்க கொள்கைகள் எல்லாம் வந்து இவங்க சொல்ற கொள்கைகள், இவங்க சொல்ற சமத்துவம், இது எல்லாம் சரியா கடைபிடிச்சிருந்தா இன்னைக்கு நாம பார்த்தோம். நீங்க வந்து சமத்துவம் சமத்துவம்னு சொல்றப்ப இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களை என்ன பாடுபடுத்துறாங்கன்னு கண்ணு முன்னாடி நீங்க எல்லாரும் பாத்தீங்க, ஊடகங்கள் பாத்தீங்க.
ம்.
அப்போ இது எல்லாம் பெயரளவுக்கு மட்டுமே கொள்கையிலேயே வச்சுக்கிட்டுங்க திரும்ப திரும்ப மக்களை சுரண்டியே தான் வாழுது. டாஸ்மாக்கை நம்பியும் மக்களை சுரண்டியுமே அரசாங்கங்கள் தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குதுங்க. அதுக்கான மாற்றம் வேணும்னு மக்கள் நினைக்கிறதோட விளைவுதான் இந்த தவெக மாதிரி கட்சிகள்.
ஓகே.
இல்லைன்னா தவெக வந்து யாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
இல்லைங்க, நாங்க எங்களுக்கு ஆட்சி நல்லா இருக்குது, எங்களுக்கு எதுக்குங்க இன்னொரு கட்சின்னு எல்லாருமே சேர்ந்து குரல் கொடுப்போம். மாற்றத்திற்கான ஆரம்பம் இது, வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
Okay sir. Sir, இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப சீமான் அவர்கள் வந்து விஜயை ரொம்ப தாக்கி பேசிக்கிட்டு இருக்காரு.
சொல்லுங்கண்ணா.
அவருக்கு அதுவும் அதே விமர்சனம் தான் அவரும் வச்சிட்டு இருக்காரு.
ஆமா,
எல்லாம் ஒரு ரசிகர் மனப்பான்மையில இருக்காங்கன்னு.
இல்ல ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குதுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அண்ணன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதே அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனா இதே அண்ணன் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து எனக்காண்டி மைக் எடுத்து பாடினாரு, அது வந்து எவ்வளவு பெரிய சப்போர்ட், என் தம்பி என் தம்பின்ட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஓகே, ஒரு கொள்கை பிறழ்வுங்கிறது நடக்கதான் செய்யுங்க. இருவேறு கட்சிகள் அப்படிங்கிறப்ப கொள்கை மாற்று இருக்கதான் செய்யும். இப்போ அண்ணனுடைய சித்தாந்தத்தைப்படி வந்து அவர் எதிர்க்க வேண்டிய முதல் ஆள் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், என்ன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க கட்சி வந்து அதுக்கு தான் இருக்குது.
ம்.
இப்போ இன்னுமே வந்து மக்கள் மத்தியில் நிரூபணமே ஆகாத தவெகவை பிடிச்சி பேச வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியலைங்க உண்மையாலுமே. இந்த அஜெண்டாவே எனக்கு புரியல.
சார், இப்ப இந்த மாநாட்டுல கூடின இளைஞர்கள் கூட சீமான் ஒழிக அப்படின்னு ஒரு கோஷம் போற வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லைங்க, இது நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ம்.
இது வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த அரசியல் இதில் இருக்கிற வந்து பல லேயர்கள் வந்து தெரியாதுங்க.
ம்.
அண்ணன் தெளிவா சீமானண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டுக்கு முன்னாடி தான் அடிச்சிருக்காரு. அதோட ரிசல்ட் இந்த மாநாட்டுல வரும்னு அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஏன்னா அரசியல் முதிர்ச்சி உள்ளவர் அவரு. என்னங்க, அந்த சமீபத்திய கோபம் இதே அண்ணன் வந்து ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி பேசிதான் மறந்துருப்பாங்க. இப்ப பேசியிருக்காரு.
ம்.
அந்த ஞாபகத்துக்கு அவங்க, நீங்க நார்மலா உங்களை ஒருத்தர் எடுத்து பேசிட்டோன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க போயிட்டு ஒரு கூட்டம் கூடும் போது ஒரு கோஷம் போடுவீங்க, ஒழிக அப்படின்னு ஒரு கோஷம் போடுவீங்க.
ம்.
இல்ல, இது வந்து தேவையற்ற ஒரு எதிர்ப்புங்க. அவர் ஒரு மாற்று சித்தி அவருக்கு முயற்சி செய்யறார்.
ஓகே.
இன்னொன்னு, எந்த இடத்துலயுமே விஜய் அவர்கள் வந்து சீமானை தாக்கி பேசவே இல்லை. அதனால தாக்கியோ ஒரு தனி மனித, இது வந்து தனி மனித தாக்குதல் மாதிரி நிறைய இடங்கள்ல பண்றாங்க.
ம்.
அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அணிலே அணிலே அப்படின்லாம் அந்த மாதிரி அது வந்து தனி மனித தாக்குதல்.
ம்.
நீங்க கொள்கையா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்.
தனி மனித தாக்குதல் வரைக்கும் நீங்க தற்கூரினா அப்ப தமிழக இளைஞரே தற்கூரின்னு சொல்றீங்களா? நீங்க இப்போ தாவேக்கால் இருக்கிறவன் தமிழக இளைஞன் தானே, அவனும் தமிழன் தானே.
ம்.
நீங்க சொல்றதே தமிழ் தேசியம் தமிழன் தானே அவன். அப்போ தாவேக்காக்கு போனதுனாலே அவன் தற்கூரி ஆயிடுறானா? ஏன் அவன் படிச்சிருக்க மாட்டானா? அறிவு இருக்காதா அவனுக்கு? யோசனை இருக்காதா? ஏன் நடிகர்னா அப்படி பார்த்தா நீங்க எத்தனை நடிகருங்க? ஐயா சிவாஜி ஆரம்பிச்சார், ஐயா கமலஹாசன் ஆரம்பிச்சாரு.
ம்.
அங்கெல்லாம் இவ்வளவு கூட்டம் வரலீங்களேங்க. கமல் சாருக்கும் இவ்வளவு பெரிய கூட்டம் வரவே இல்லைங்களே. வந்திருக்கணுமே. அப்ப நியாயமா நீங்க சொல்றதை பார்த்தா அவங்களுக்கு வந்திருக்கணுமே. அப்போ அரசு அந்த திரை கவர்ச்சியை தாண்டி அவர் வந்து ஏதோ சரியா செஞ்சிருவாருன்னு ஒரு நம்பிக்கையில தான் கூடுறாங்களே தவிர, நான் வந்து விஜயை பார்க்க போறேன் அப்படிங்கிற கூட்டம் இது கிடையாதுங்க.
ம்.
ஏன்னா இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு கூட்டம் வர வேண்டிய காரணமே கிடையாதுங்க.
ம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வர வேண்டிய அவசியம் என்ன யோசிச்சு பாருங்க. இந்த வெயில்ல நானும் நீங்களும் போறது இல்லைங்க. 5 கிலோமீட்டர் நடந்து போறாங்க. போய் அங்க போய் நேத்து நைட்டே போய் நேற்று இரவே போய் குடும்பத்தோட தங்கின தொண்டர்கள் இருக்காங்க.
ம்.
இது எதற்கு பண்ணணுங்க? ஏதோ ஒரு மாற்றம் அவர் தருவார்னு ஒரு நம்பிக்கையில தான். இது நடக்குதா நடக்கல, இது வந்து நானும் கண்டிப்பா விமர்சிப்பேன். நாளைக்கு வந்து நடவடிக்கைகள் வந்து அவர் சரியில்லை, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்க்கமான பார்வை இல்லை அப்படின்னா நிச்சயமா நானும் விமர்சிப்பேன்.
ம். ம்.
ஆனா இந்த ஸ்டேஜ்ல அவரை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா விமர்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் ஆளுகிறவர் கிடையாது. திமுக தான் ஆளுகிற அரசு.
ம்.
திமுக ஆளுகிற அரசுன்னா உங்களோட சாட்டை எதை நோக்கி சொல்லணுங்க? திமுக நோக்கி சொல்லணுங்க. நீங்க சம்பந்தமே இல்லாம விஜய் நோக்கி சொல்றது அப்படிங்கிறது ஏதோ பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு.
ஓகே.
எனக்கு அதை திருப்பி சொல்றேன், எனக்கு சீமானுடைய அந்த தமிழ் தேசிய கொள்கை மேலாம் ரொம்ப பற்று ஜாஸ்தி. அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய நிறைய விஷயங்கள், பனைமரம் நடந்து ரொம்ப இது. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தவறா செய்யறாரோ அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்குதுங்க.
ஒரு கேள்வி எழுதுன்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பா பெரிய கேள்விங்க, பெரிய கேள்விங்க.
ஓகே. ரொம்ப நன்றி சார். உங்களோட கருத்துக்களை நேரம் கொடுத்து பகிர்ந்தமைக்கு.
நன்றி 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 Thank you, thank you bro.
Sir, thank you sir. நான்.